வணக்கம். மீண்டும் Money Pechu-இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்மளுக்கு சந்தோஷமான நாள். மார்க்கெட் பொத்துன்னு விழுந்துருச்சு. கார்த்தாலேயே இரநூத்தி ஐம்பது பாயிண்ட்டுக்கு ஓப்பன் ஆச்சு. அண்ட் சென்செக்ஸ் எட்நூறு பாயிண்ட் கிட்ட டவுனாக இருந்தது. பேங்க் நிஃப்டி நானூற்றி ஐம்பது பாயிண்ட்டு காலி. எந்த பட்டாஸ் லிஸ்ட்டை வேணாலும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். திரும்பி நான் சொல்கிறேன், டிஃபன் காஃபி ரேஞ்சிலே கன்சிடர் பண்ணுங்க. குஷியாக இறங்கிடாதீங்க. இன்னும் நிறைய பெயின் இருக்குது. பல ஸ்டாக்குகள் ஃபிஃப்டி டூ வீக் லோக்கு போயிடுச்சு. அதில் State Bank of India seven லெவனுக்கு போய் ஒரு புது ஃபிஃப்டி டூ வீக் லோ. அதே மாதிரி நம்ம அதானி கிரீனும் ஃபிஃப்டி டூ வீக் லோ. அது மாதிரி பல ஸ்டாக்ஸுகள் விழுந்துட்டே இருக்குது. காத்தால் நான் பார்க்கும்போது சென்செக்ஸில் இருபத்தி அஞ்சு ஸ்டாக்கு ரெட்டில் இருந்தது, அஞ்சு ஸ்டாக்கே பாசிட்டிவ்ல இருந்தது, அதுவும் மைனராக பாசிட்டிவ்ல இருந்தது. ஸ்மால் கேப்புங்கிறது போன ஒரு வாரத்தில் சில ஸ்டாக்குகள்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் விழுந்ததாக சொல்கிறாங்க. நம்ம ஸ்மால் கேப் பற்றி ரொம்ப பார்க்கறதில்ல, அதனால நம்மளுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. போன வாரத்தில் வந்து ஒரு நற்செய்தி, தங்கமயில் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து மெட்ராஸில் ஒரு ஷோரூம் திறந்துட்டாங்க. டி நகரில் ஒரு ஷோரூம் திறந்துட்டாங்க. அதில் வந்து இன்னும் நிறைய மெட்ராஸில் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நார்மலாக இவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து tier two tier three cities மூலமாக மெதுவாக குரோ ஆகிறது தான். ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் மெட்ராஸில் ஒரு ஸ்டோர் திறந்துருக்காங்க. இனிமேல் மெட்ராஸில் இன்னும் கொஞ்சம் ஸ்டோர்ஸ் திறந்து மெட்ராஸில் எக்ஸ்பேண்ட் ஆக போகிறதாக அவரோட ஜாயிண்ட் எம்டி நம்மகிட்ட சொன்னார். ஸோ இது தங்கமயில். இதில் ஒரு ரைட்ஸ் இஷ்யூ கூட வரப்போகுது. எல்லா ஸ்டாக்கும் கரெக்டாகிறதுனால இதுவும் கரெக்டாகலாம். பட் ஃபண்டமெண்டலாக கவலைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இது தங்கமயிலை பற்றி வந்த நியூஸு. முதல்ல இந்தியாவில் வந்த நற்செய்தியை சொல்லுவோம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் அனௌன்ஸ் ஆயிருக்கு. Six hundred and thirty five billion dollars இந்தியாவோட ஃபாரெக்ஸ் ரிசர்வ். அதாவது பீக்லேருந்து நூற்றி இருபது பில்லியன் டாலர் டமால்னு போயிடுச்சு. பாவம் வெள்ளைக்காரர் பணத்தை வெள்ளை எடுத்துன்னு போகிறான்னு இல்லையோ, அதனால அவனுக்கு மேக்ஸிமம் வேல்யூ தரணும்னு நம்ம டாலர் விற்றுக்கிட்டே இருக்கோம். ஒரு side benefit A one A டூக்கு வந்து கடனோட வேல்யூ ஏறாமல் இருக்கிறதுக்கு இந்தியா தியாகம் செஞ்சுட்டு இருக்குது, பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் விற்றுக்கிட்டு. விராலாச்சாரியா சொன்ன மாதிரி, நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி, உதய் கோத்தக் சொன்ன மாதிரி, எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் தியாகம் பண்ணுவீங்க? பண்ணுங்க. நூறு பத்து மாதம் பண்ணுவீங்களா, இருபது மாதம் பண்ணுவீங்களா, பண்ணுங்க. ஒன்றும் ஃபண்டமெண்டலாக மாறுற மாதிரி தெரியல. இன்ஃபேக்ட் ட்ரம்ப் ரெக்கிங் பால் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதை வச்சு எக்கானமியை எப்படியெல்லாம் டேமேஜ் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாரு. யூஎஸ் சைடில் ஒரு ரெண்டாயிரம் பேரை வேலை விட்டு தூக்கிட்டார். இந்த சமயத்தில் நம்ம அங்கிள் வாரனோட ஃபைனான்சியல் ரிசல்ட்ஸ் வந்தது. ரொம்ப சூப்பரான ரிசல்ட்ஸு, ரெக்கார்ட் ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்காரு, ரெக்கார்டு கேஷ் இருக்குது. அதில் வந்து ஒரே சந்தோஷப்பட்டுக்கிட்டாரு. நம்மளும் தப்பெல்லாம் பண்ணுவோன்னு மறந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதில் மெயினாக வந்து அவர் கீகோவில் நிறைய ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு, இன்சூரன்ஸ் அண்டர் ரைட்டிங்கில் நிறைய ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு. ஒரு குவார்ட்டரோட ப்ராஃபிட்டே பதினஞ்சு பில்லியன் டாலர் இருக்கும். அவர்கிட்ட இருக்கிற cash three hundred and eighty billion dollar தாண்டி தான் சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ப்ராஃபிட் ஏறினத்துக்கு காரணத்துக்கு நம்ம அங்கிள் சாமுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அங்கிள் சாமுக்கு அவங்க நன்றி சொல்லணும்னா, அவர் ஸ்டாக்கெல்லாம் விற்று கரெக்டான சமயத்தில் பாண்டு மார்க்கெட்டில் போட்டிருக்காரு. ட்ரெஷரியில் அஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இது மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், நம்ம காசு வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ அங்கிள் சாம்னால அவரோட ப்ராஃபிட்ஸ் பயங்கரமாக ஏறி இருக்கு. அடுத்தது என்ன சொல்லிட்டாரு, எனக்கு வயசு தொண்ணூற்றி மூணு ஆயிடுச்சு, அதனால என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியாது. மே மாதத்தில் டெஃபினட்டாக வந்து ஒமாஹாவில் நான் மீட் பண்ணுறேன் உங்களை. ஆனால் கொஸ்டின் ஆன்சர் செஷன் கம்மியாக இருக்கும். எயிட் ஏஎம் டு ஒன் பிஎம்ங்கிறது பேசிக்லி அஞ்சு ஹவர், அதுக்கு மேலே என்னால் உட்கார முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அஞ்சு ஹவர் ஒரு தொண்ணூற்றி மூணு வயசு மனுஷன் உட்காந்து நம்ம கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறாருன்னா அது பெரிய விஷயம். ஸோ ஃபைவ் ஹவர்ஸ் கேள்வி என்னால் ஐம்பத்தெட்டு வயசில் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு தெரியாது. அவர் தொண்ணூற்றி மூணு வயசில் அது ஷார்ட் அண்ட் வருஷங்கிறாரு. அஃப்கோர்ஸ் அவருக்கு வருத்தம் இருக்கும். ரெண்டாவது வருஷம் சார்லி மங்கர் இல்லாமல் அவர் பதில் சொல்கிறாரு. ட்ரம்ப்புக்கு ஒரு அட்வைஸ் சொல்கிறாரு, உங்கள் ஃபிஸ்கல் பாலிசி கேர்ஃபுல்லாக வைங்க, டேக்ஸ் கட் பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க, இந்த டேக்ஸ் கட்டெல்லாம் வந்து பார்த்து பண்ணுங்க, டாலரோட வேல்யூ போயிடும், டாலரை ஸ்டேபிளாக வைக்க, ப்ரீமியம் வந்து போயிட்டே இருக்கு அப்படிங்கிறாரு. உடனே நீங்களாம் நினைப்பீங்க ரூபா வீக் ஆகிட்டே இருக்கு. அவர் ரெஃபர் பண்ணுறது value of dollar against gold, அது வந்து ரொம்ப லோவாக போயிட்டே இருக்கு. இப்போதைக்கு பல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுலேருந்து மூவாயிரத்தி முந்நூறு வரைக்கும் போகும். ஸோ இப்போ இது என்ன நடந்துட்டு இருக்குன்னா, உலகத்தில் யார் ஃபாஸ்ட்டாக டிவேல்யூ பண்ணி மோர் காம்படிட்டிவாக இருக்காங்கன்னு. அதனால தான் நான் இந்த பஃபெட்லாம் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன், நம்ம டாலரை விற்று ரூபாவை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம்னா சைனாலேருந்து இந்தியா இம்போர்ட்ஸ் ஏறும். ஆல்ரெடி ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸு நம்ம எக்ஸஸாக சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். இது மாதிரி இம்போர்ட்னால நம்மளோட சிறு தொழிலெல்லாம் ரொம்ப ப்ரெஷரில் இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்ட்ராட்டஜி, ஏன்னா நம்ம கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸ்லேயும் ஐடிலையும் இருக்கும். சரி, நம்ம கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸை பார்த்து தங்கமயிலை பற்றி தான் பேசணும்னு நினச்சேன். ஒரு நற்செய்தி மணப்புரம்லேயும் வந்திருக்கு. இந்த வீக் மார்க்கெட்டில் கொடி கட்டி பறந்துட்டு இருக்கிறது மணப்புரம். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரமோட்டரோட முக்கால்வாசி ஸ்டேக்கை நாங்கள் ஒன் பில்லியன் டாலருக்கு வாங்கிட்டோம், டாக்ஸ் ரொம்ப க்ளோஸாக இருக்குது, இன்றைக்கோ நாளைக்கோ முடிஞ்சிடும், ஒன் பில்லியன் டாலருக்கு வாங்கிடுவோம்னு. எவ்வளோ வாங்குறாங்கன்னு நம்மளுக்கு தெரிஞ்சாதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா அந்த ஒன் பில்லியனுக்கு எவ்வளோ வருதுன்னு வச்சு தான் இன்னும் ஸ்டாக்கு ஏறுமா ஏறாதான்னு நம்ம கணக்கு போட முடியும். But most of the stock வாங்கினாங்கன்னா open offer போடணும். So Bain Capital fifty one percent owner ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல் வாய்ப்பு எடுத்ததுன்னா தென் ஸ்டாக்கு ரீரேட் ஆகி ஏறும். அந்த முத்தூட் ஃபைனான்ஸுக்கும் எங்களுக்கும் இருக்கிற கேப்பு குறையும். அதனால நம்மளுக்கு இன்னொரு வேவ் ஆஃப் அப் ட்ரெண்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இது எல்லாமே பெயின் கேபிட்டல் கன்க்ளூட் பண்ணாதான் there is many a slip between the cup and the lip அப்படிம்பாங்க. ஒரு காபி கப்பை கையிலேருந்து எடுத்து வாயில வைக்கிறதுக்குள்ள பல ஆக்சிடென்ட்ஸ் நடக்கலாம், காப்பி கீழே கொட்டிடலாம். அதனால் அவசரப்பட்டு ஃபோர் சிக்ஸு போகாதீங்க, பார்த்து ஆடுங்க. மணப்புரமோட பெட்டர் வேல்யூ இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்குது. சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புது ஆள் மணி சூப்பராக பண்ணுவாருங்க, அதனால நாங்கள் ஃபெடரல் பேங்க்கில் ரொம்ப ஆப்டமிஸ்டிக்காக இருக்கோம்னு. என்னோட ஒப்பீனியன், கொஞ்சம் பொறுத்து இருந்து பாருங்கள், மார்க்கெட் இன்னும் கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ பார்த்துக்கலாம். இப்போ மோர் ஸ்டாக்ஸ் வந்து மோர் வேல்யூவில் இருக்குது அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. ரத்தன் டாட்டா இல்லாமல் முதல் வருஷத்தை கன்க்ளூட் பண்ணி டாட்டா வந்து முதல் பெரிய பிஸ்னஸ் பிளான் மீட்டிங் ஒன்று போட போகிறாங்க. இந்த பிஸ்னஸ் பிளான் மீட்டிங்கில் டாட்டா டிஜிட்டல் எவ்வளோ பணம் போடலாம், ஏர் இந்தியாவில் எவ்வளோ பணம் போடலாம், டாட்டா எலக்ட்ரானிக்ஸுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு டிசைட் பண்ண போகிறாங்க. போன வருஷம் டாடா அண்ட் சன்ஸோட ஆக்சுவல் ப்ராஃபிட்ஸ் வந்து தேர்ட்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோஸுக்கு சர்ஜ் ஆயிருக்கு. டிவிடெண்ட்லேயே நிறைய இன்கம் வந்திருக்கு. நைன்டீன் தௌசண்ட் க்ரோஸ் டிசிஎஸ்லேருந்து வந்திருக்கு. அது தவிர ரெண்டாயிரம் கோடி டாடா மோட்டார்ஸ்லேருந்து, ஆயிரத்தி நானூற்றி ஒன்பது கோடி ரூபா டாடா ஸ்டீல்லேருந்து, வோல்டாஸ் அண்ட் இந்தியன் ஹோட்டல்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. Tata digital, Tata electronics, Air India loss பண்ணுறாங்க. ஏர் இண்டியாவோட லாஸ் வந்து குறைஞ்சிருக்கான். பதினஞ்சாயிரம் கோடி இருந்த நஷ்டம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடிக்கு இறங்கியிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல டேர்ன் அரவுண்ட் கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. டாடா கேபிட்டலோட பப்ளிக் இஷ்யூ எனி டைம் வரலாம். அது டூ பில்லியன் டாலர் பப்ளிக் இஷ்யூவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது நம்ம டாட்டால இருக்கிற நியூஸ். பஜாஜ் ஆட்டோ என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து நெதர்லாண்ட்ஸ் பெரியர் அண்ட் கம்பெனி மூலமா கேடிஎம் பைக்ஸ்ன்னு கம்பெனியை ஓன் பண்றாங்க ஆஸ்திரியால.
அது வந்து நட்டத்தில் போய் ஜுடிஷியல் ஓவர் சைட்டுக்கு வந்திருக்கு. போர்டில் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. இந்த நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. நூற்றம்பது மில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணி அந்த ஆப்ரேஷன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறாங்க. Sub four hundred C C bikes வந்து இந்தியாவுக்கும் எக்ஸ்போர்ட்ஸுக்கும் அதை அந்த இடத்துல டிசைன் பண்ணுறாங்க. இந்த ஜுடிஷியல் ரெவ்யூனால அவங்களோட export business out of Austria affect ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இதில் பஜாஜ் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறதுனால பஜாஜ் அதை காப்பாற்ற கூடும். இது பஜாஜில் நியூஸு. டாடா மோட்டார்ஸ் ரெண்டாக பிரியறதுனால பல டாப் லெவல் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வேலையை விட்டு போயிருக்காங்க. அதில் ஹெச்ஆர் ஹெட்டு, அது மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் ஹெட் எல்லாம் போயிருக்கதா நியூஸு. மார்க்கெட் என்ன சொல்கிறாங்கன்னா அதனால விழுதுன்னு. அதனால விழலை, ஓவரால் மார்க்கெட்டே வீக்காக இருக்குது. டாட்டாவோட எலக்ட்ரிக் கார் கம்பெனி அவ்வளோ நல்லா பண்ணலை, சேல்ஸ் ஃப்ளாட்டாக இருக்குது, அதுதான் மெயின் ரீசன். அதை தவிர அதே சமயத்தில் ஆயிரக்கணக்கான எட்டாயிரம் புக்கிங் ஒன் ஹவரில் வந்த மஹேந்திராவே ஆறு பர்சன்ட் கிராக் ஆயிருக்கு போன வாரம். இந்த வீக்கில் அது பதினேழு பர்சன்ட் கிராக் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. இதை ரியர்வியூ மிரரில் டேரிஃப்னால விழுறது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இது டேரிஃப்னால மட்டும் விடலை, பேசிக்லி நம்ம ஹைலி ஓவர் வேல்யூடு. இதுக்கு வந்து ஒரு ரீசன் வேணும் கரெக்ட் பண்ணுறதுக்கு. இதுதான் ஒரு ரீசன். இன்றைக்கும் இவ்வளோ தூரம் மார்க்கெட் விழுந்தப்புறம் ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்போட வேல்யூவேஷன்ஸ் நிஃப்டியோட ஒரு ப்ரீமியமில் இருக்குது. அதனால கேர்ஃபுல்லாக இருங்க. Mid cap, small cap and large கேப்பில் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் வெளில வந்துடுறது உங்களுக்கு பெட்டர். நரேன் சொன்ன அட்வைஸை ஃபாலோ பண்ணுங்க. அஞ்சு வருஷமாக பண்ண லாபத்தை ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கங்க. Especially small cap and mid கேப்பில் உங்கள் அஞ்சு வருஷம் கெயின் கூட இந்த மார்க்கெட் விழுறதுக்குள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மார்க்கெட் உடனே ரிக்கவர் ஆகிடும்னு பல பேர் சொல்கிறாங்க. ரிக்கவரி ஆகிறது கஷ்டம். ஏன்னா ரூபாவின் வேல்யூ கண்டினியூஸாக விழுந்துட்டு இருக்கு. பஃபட் எங்கேயுமே இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. அவர் வந்து அவரோட அஞ்சு ஜாப்பனீஸ் கம்பெனி கல்காம் ரேட்ஸில் பொசிஷன் ஏற்றிட்டே இருக்காரு. இன்னும் ஏற்ற போகிறதா சொல்லியிருக்காரு. அதனால பஃபட் லாங் ஜப்பான், நம்மளும் லாங் ஜப்பான். கரெக்டாக அவர் பின்னாடியே நம்ம ட்ராக் பண்ணி போய் கரெக்டாக நம்ம ஜப்பானில் லாங்காக போயிருக்கோம். அதனால் நம்ம ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகுது. நம்ம பட்டாஸ் லிஸ்டோட ஃபால் வந்து பீக்லேருந்து தான் நீங்கள்லாம் பார்க்குறீங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ண லெவல்லேருந்து பல மடங்கு அது மேலே இருக்குது. நம்மளுக்கு ப்ரெஷரே கிடையாது. ஆபத் பாண்டவன் கோல்டு உங்களை நல்லா வச்சுருக்கான், அதுவும் நல்லா ஏறி. So any one or two stocks, four stocks கூட நெகட்டிவாக இருந்ததுன்னா பத்தில் இந்த கோல்டோட ரைஸ் அதை டிஃபெண்ட் பண்ணுறது. அதனால கேர்ஃபுல்லாக வெயிட் பண்ணுங்கள். ஃபிஃப்டி டூ வீக் லோ அப்படிங்கிறது இண்டெக்ஸ் இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் கிட்ட விழணும். விழுமான்னு கேட்டிங்கன்னா விழும். எப்போ விழுங்கிறது தான் நம்மளுக்கு தெரியாது. எவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்மால் கேப்பு, மிட் கேப்பு ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பணத்தை போட்டுகிட்டே இருக்கீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் பெயின் தான் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஃபண்டமெண்டல்ஸ் மாறினா தான் பிஸ்னஸ் மாறும். ஃபண்டமெண்டல்ஸ் மாறுற மாதிரி எனக்கு தெரியல ஒன்றுமே. அதனால் பி கேர்ஃபுல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. இதே மாதிரி வீடியோ ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு நாங்கள் பண்ணுறோம். உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த பைசா போல்தா ஹே சேனலை அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. பிடிச்சிருந்தா அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.